Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கு ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். ஹல்லேலூயா. நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் சொல்ற ஒரு சாட்சியா இருக்குது. நிச்சயமா கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறத நம்ம கேட்க கேட்டதுண்டு. பிரதர், நிச்சயமா கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் பிரதர், கர்த்தர் உங்களோட பேசினார் பிரதர், உங்க மூலமா பேசினார், நிச்சயம் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். சிஸ்டர், கர்த்தர் நிச்சயம் உங்களோட கூட இருக்கிறார், கர்த்தர் உங்க மூலமா பேசினார். இன்றைக்கு அநேக சாட்சி சொல்றது உண்டு. ஆனா இங்க யாரு குறித்து பேசப்படுகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஈசாக்கை குறித்து பேசுகிறார்கள். யாருன்னு பார்த்தோன்னா இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பீகோலும் கேராரிலிருந்து அவனிடத்துக்கு வந்தார்கள். அபிமெலேக்கு, பெலிஸ்தரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு, அவன் சிநேகிதன், அவன் சேனாதிபதி, மூறு மூன்று பேரும் கடந்து ஈசாக்கிடம் வர்றாங்க. ஈசாக்கிடம் வந்த உடனே ஈசாக்கிட்ட சொல்றாங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களோட கூட இருந்தார், நிச்சயமா கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். ஒரு ராஜா சொல்றாரு ஈசாக்கை பார்த்து, ஈசாக்கு நிச்சயம் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம், நிச்சயமா கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் என்று தெளிவாக தெரியுது, தெளிவா தெரியுது கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் என்று தெளிவாக கண்டோம், தெரிந்து கொண்டோம். நிச்சயமா கர்த்தர் ஈசாக்கோட இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டோம், உம்மோடு கூட இருக்கிறார் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கு ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். அந்த இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அப்போது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் இடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்கள். ஒரு உயர்வு நிச்சயம் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்பதை தெரிஞ்சு கொள்ள சில காலமாகும், சில மாதமாகும், சில வருஷங்கள் கூட ஆகும் மற்றவர்கள் நம்மளை குறித்து சாட்சி சொல்றதுக்கு. ஆனா ஈசாக்கு ஈசாக்கு குறித்து சாட்சி சொல்றதுக்கு ஈசாக்கு அந்த அபிமெலேக்கு ராஜா, அந்த ஜனங்க என்ன பண்ணாங்களாம், இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, என்னை பகைத்து உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே, என்னை வெறுத்து உங்கள் மத்தியில வாசம் பண்ணாதபடிக்கு என்னை என்ன பண்ணீங்க, துரத்தி விட்டீங்க. இப்போ என் இடத்துக்கு ஏன் வந்தீர்கள், துரத்தி விட்டுருங்க. இப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இப்போ உன் கூட கர்த்தர் இருக்கிறார் ஈசாக்கு, இப்போ உன் கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம், தெளிவாக கண்டோம், தெரிந்து கொண்டோம். ஒரு ராஜா வந்து சொல்லும்போது எவ்வளோ ஒரு கனத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார், எவ்வளோ ஒரு மேன்மையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார், எவ்வளோ ஒரு உயர்வை கொடுக்கிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஜாதிகள் ஜனங்கள் சொல்லும்படி கர்த்தர் செய்வார். சில அவமானங்கள், கண்ணீர், நிந்தைகள் வழியாக நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் என்ன செய்தாலும் ஜனங்களுக்கு அது தவறாகவே தெரியுது, தவறாகவே புரிந்து கொள்ளுகிறாங்க. ஆனால் நாள் ஒன்று வருது அன்பு தெய்வ ஜனமே, அன்றைக்கு ஈசாக்கு குறித்து பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு சொல்லுவார்னால், தெளிவாக கண்டோம், உம்மோடு கூட இருக்கிறார் என்பதை கண்டோம், நாங்கள் இப்போ தெரிஞ்சு கொண்டோம். ஈசாக்கை குறித்து அப்படியேப்பட்ட ஒரு சாட்சி அங்கே வருமானா இன்றைக்கு நான் உங்களையும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களையும் கர்த்தர் ஒரு சாட்சி உள்ள பிள்ளையை கர்த்தர் உயர்த்துவார். இன்றைக்கு அநேக பரிசுத்தவான்கள் இந்த மேன்மை உயர்வுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அநேக வெறுப்பு, பகைப்பு, முறுமுறுப்பு, அநேக காரியங்கள் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி அதன் மத்தியிலும் தேவனை பிடிச்சு கொண்டு அந்த பாதையிலெல்லாம் கடந்து வந்ததுனால இன்றைக்கு இன்னைக்கு பரிசுத்தவான்கள் செய்கிற ஊழியங்களில் கர்த்தர் நிச்சயம் அவர்களோட கூட இருக்கிறார் என்பதை ஜாதிகள் காணும்படி, ஜனங்கள் காணும்படி தேவன் செய்து கொண்டிருக்கார். இன்றைக்கும் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, நிச்சயம் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்களால சொல்ல முடியுமா? என் தேவன் என்னோடு நிச்சயமா இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் நிச்சயமாய் என்னோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் அவரோடு கூட இருக்கிறோம், அவர் நம்மளோடு கூட இருக்கார். அந்த நிச்சயமா என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயம் என்ற வார்த்தை வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேகர் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? நானூறு வருஷம் இந்த ஜனங்கள் உபத்திரப்படுவார்கள் நிச்சயமாய் சொன்னார். நிச்சயமாய் உறுதியா சொன்னார், உபத்திரப்படுவார்கள். ஆபிரகாமுக்கு தேவன் நிச்சயமாய் சொன்னார், சத்தியமாய் சொன்னார். நடக்க போகிற காரியங்களை ஆபிரகாமுக்கு வேதத்துல தேவன் சொன்னார். நிச்சயமாய் உன் மனைவியாகிய சாராள் ஒரு குமாரனை பெறுவாள். நிச்சயமா உற்பவ கால திட்டத்தில் நீ நிச்சயமாய் உற்பவ கால திட்டத்தில் நீ உன்னிடத்தில் ஒரு நான் வருவேன். அவர் சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமா நான் உன்னிடத்துல வருவேன், சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். அது மட்டும் இல்லை, வேதத்துல பார்த்தீங்கன்னா யோசேப்பு ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு வாக்கு பண்ணின தேசத்துக்கு, பிராமிஸ் தேசத்துக்கு, வாக்குத்தத்த தேசத்துக்கு நிச்சயம் கர்த்தர் உங்களை சந்தித்து அங்கே கொண்டு போவார். நீங்க போகும்போது என் எலும்பை உங்க கூட கொண்டு போங்க, என் எலும்புகளை உங்களோட கூட கொண்டு போங்க. அப்படியாப்பட்ட நிச்சயம் யோசேப்புக்குள்ளிருந்து தேவன் வாக்கு தத்தத்தின் தேவன், அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன் என்பதை யோசேப்பு அறிந்து கொண்டார். அன்பு தேவஜனமே, அந்த ஆபிரகாமுக்கு பண்ணின வாக்குத்தத்தம், ஈசாக்குக்கு பண்ணின வாக்குத்தத்தம், யாக்கோபுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை தேவன் நிச்சயம் நிறைவேற்றினார். இன்றைக்கும் எகிப்து தேசத்துல என் எலும்புகள் இல்லாதபடிக்கு நீங்க கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த கானான் தேசத்துக்கு நீங்க போகும்போது, வாக்குத்தத்த தேசத்துக்கு நீங்க போகும்போது என் எலும்புகளை உங்களோட கொண்டு போங்க.
யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா யோசேப்புடைய எலும்புகள் கானான் தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டது. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவர் நிச்சயமாய் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் அப்படி நிச்சயமா நிறைவேறும். அது ஆம் என்று ஆமேன் என்று இருக்கிற வார்த்தைகள். இன்னொரு அழகான ஒரு வசனம் சொல்லப்படுகும், அவர்கள் எவ்வளவாகிலும் ஒடுக்கும் போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயம் கேட்டு. அவர்கள் முறையிடுதலை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? நிச்சயம் கேட்பாரா. யாரோட முறையிடுதல்? பிள்ளைகள் ஒடுக்கப்படுகிற முறையிடுதலை தேவன் நிச்சயமாய் கேட்பாராம். அந்த யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் முறையிடுதலை நிச்சயமா கேட்பார். அன்பு தேவஜனமே, சில நேரம் உங்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுகிறதா? நீதிக்கு விரோதமாய், நியாயத்துக்கு விரோதமாய் அநேக காரியங்களை நீங்க கண்கூடா பார்க்குறீங்களா? அநேக அநீதியான காரியங்களை நீங்க சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் மேல தேவையில்லாத வீண் பழி, தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத அக அபகரிப்பு, ஏமாற்ற காரியங்கள் இருக்குமானால் இந்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நிச்சயமாய் அவர்கள் ஒடுக்கும் போதும் ஒடுக்கும் போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் அவர்களுக்கு அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமா கேட்பேன். கர்த்தர் உங்க முறையிடுதலை நிச்சயமா கேட்பாராம். கேட்டு என்ன செய்வார்? அந்த இருபத்தி நான்காம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கோபம் மூண்டவராகி உங்களை பட்டயத்தினால் கொலை செய்வேன், உங்கள் மனைவிகள் விதவைகளும் உங்கள் பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளும் ஆவார்கள். பிள்ளைகள் ஒடுக்கப்படுகிற பிள்ளைகள், அவர்களால் எவ் அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும்போது, இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை எவ்வளவாகிலும் ஒடுக்கும்போது அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்டால் நிச்சயமா அந்த முறையிடுதலை தேவன் கேட்பார். அன்பு தேவனுமே, நிச்சயத்தின் தேவன், நமக்கு வாக்கு தத்தத்தின் தேவன் அவர். ஹல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின கர்த்தர் நிச்சயமா ஆபிரகாமோடு கூட இருக்கிறார் என்பதை அங்க அபிமெலேக்கு கேரார் அபிமே கேரார் ராஜாவாகி அபிமெலேக்கு கேராரின் ராஜாவாகி அபிமெலேக்கு கண்டது போல இன்றைக்கும் ஈசாக்கின் தேவன் ஈசாக்கோட கூட இருக்கிறார் என்பதை தெளிவாக கண்டாங்க. பெலிஸ்தரின் ராஜாவாகி அபிமெலேக்கும் சிநேகிதன் சேனாதிபதி இவர்கள் அவர்கள் கண்டாங்க. இன்றைக்கும் அப்படிப்பட்ட தேவன் உங்களோட தேவன் இருக்கிறார் என்பதை ஜாதிகள் காணும்படி, ஜனங்கள் காணும்படி கர்த்தர் செய்வாராக. வேதத்தில் அருமையான ஒரு வசனம் நீதிமொழிகள் இருக்கு, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனோடு அவனுடைய சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நிச்சயமா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். வேதத்துல ஆபிரகாமோடு கூட இருந்தவர், ஈசாக்கோடு கூட இருந்தவர், யாக்கோபோடு கூட இருந்தவர்.
வேதத்துல பார்த்தீங்கன்னா மரியாளை குறித்து சொல்லும்போது ஸ்திரீகளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள், நிச்சயம் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நம்மளோடு கூட இருக்கிற கர்த்தர் அவர், நம்மளோடு கூட இருக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. இங்க ஒப்பந்தம் பண்ணிக்கொள்ள வந்தாங்க, ஒப்பந்தம் பண்ணிக்கொள்ள வந்தாங்க. இன்றைக்கு நிச்சயம் நிச்சயமா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஜாதிகள் காணும்படி செய்வார். அன்பு தெய்வ ஜனமே, ஜனங்கள் காணும்படி செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக ஒரு சந்தேகம், அநேக கர்த்தர் என் கூட இருந்தா ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஏன் இவ்வளோ போராட்டம், இவ்வளோ கண்ணீர், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனை வேதனைகள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்றைக்கு ஆபிரகாமுக்கு நீதி செய்த கர்த்தர், ஈசாக்குக்கு நீதி செய்த கர்த்தர், ராஜாக்களுடைய கண்கள் காணும்படி செய்த கர்த்தர், சேனாதிபதியின் கண்கள் காணும்படி செய்த கர்த்தர், நிச்சயமா ஈசாக்கோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை, நிச்சயமா ஆபிரகாமோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை ராஜாக்களுடைய கண்கள் கண்டது போல இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்களோட தேவன் இருக்கிறார் என்பதை ஜாதிகள் ஜனங்கள் காணும்படி செய்வார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு பயம், எவ்வளவு ஒரு நடுக்க ராஜாக்கு வந்திருக்கோம் பாருங்க. எவ்வளோ அவர்களை நம்ம வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பகைத்து அவனை துரத்தி விட்ட போதும் இப்படிப்பட்ட அந்த பஞ்ச காலத்துல நூறு மடங்கு ஆசீர்வாதம் எப்படி, உயர்வு எப்படி, வர வர விருத்தி அடைஞ்ச மகா பெரியவனானான் எப்படி, நிச்சயமாய் கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால இன்றைக்கு உங்களை விருத்தி அடைய செய்வார், பலுகி பெருக செய்வார். ஹல்லேலூயா. உங்க உ-, உயர்வுகளை சத்துருக்கள் காணும், உறவுகள் காணும்படி கர்த்தர் செய்வார். இன்றைக்கு ஈசாக்கு கூட எல்லா உயர்வுக்கும் மேன்மைக்கு கனத்துக்கும் எல்லா புகழுக்கும் கர்த்தர் கூட இருந்ததுனால நிச்சயமா கர்த்தர் அவரோடு கூட இரு-, இருக்கிறார் என்பதை ராஜாக்கள் கண்டது போல இந்த, இந்த நாள்லையும் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்னைக்கு எப்படியாப்பட்ட இருந்த இடத்துல இருந்தாலும் ஒரு தேவ பயம் வரும். ஐயோ, அந்த பிள்ளையோட கர்த்தர் இருக்கிறார், அந்த பிள்ளைக்கு விரோதமா எந்த காரியங்களும் செய்திடக்கூடாது, பேசிடக்கூடாது. ஒரு தேவ பயம் ஜாதிகளை ஜனங்களை பற்றி பிடிக்கும்படி கர்த்தர் செய்வாராக. கண்களை மூடி கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க அன்பு தேவ ஜனமே, நீங்க கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி அன்புள்ள ஆண்டவரே அப்பா, இந்த காலை வேளைக்காய் நாங்க நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் அப்பா, ஆபிரகாமோடு இருந்த கர்த்தர் தாமே, அவர் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தின தேவன் தாமே, ஈசாக்கோட ஈசாக்கை பகைத்து அப்பா அவ்விடத்தை விட்டு துரத்தி விட்டார்கள் அப்பா. ஆனா கர்த்தர் அவரோடு கூட துரத்தப்பட்ட இடத்துலையும் பகைத்த இடத்துலையும் ஆண்டவரே, ஜனங்கள் ஜாதிகள் ராஜாக்கள் துரத்தினாலும் என் கர்த்தர் ஆண்டவரே ஈசாக்கோட கூட இருந்து அவரை உயர்த்தினது போல அப்பா, நூறு மடங்கு பலனை கொடுத்தது போல அப்பா, ஆபிரகாம் உண்டான நாட்களில் ஆண்டவரே அந்த துறவு தோண்டும் போது ஒரு ரெகபோத்தை அவருக்கு நீர் கொடுத்தது போல இன்றைக்கு பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருந்து பிள்ளைகளோட வாழ்விலையும் நீங்க ஆண்டவரே உயர்வு கனத்தை ரெகபோத்தை நீர் கொடுப்பீரப்பா. அதற்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை தெளிவாக காணும்படி செய்வீரப்பா.
அப்பா தெரிந்து கொள்ள செய்வீராக செபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எத்தனை காரியங்கள் எழும்பினாலும் ஒரு தேவ பயம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவர் தேவாதி தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள், அவர் ஜீவனுள்ள தேவன், உயிரோடு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் என்பதை ஜாதிகள் ஜனங்கள் அறியும்படி செய்வீர். அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாள் சத்தியத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்துல வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிற இந்த நாள் ஒரு பெரிய அப்பா, உம்மை துதிக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாய் இருக்கிற ஒரு நாளாய் நீர் கொடுத்திருக்கிற அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்லையும் அப்பா அந்த அப்படியாப்பட்ட ஒரு ஆண்டவரே ஒரு நிச்சயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க. யார் இருந்தாலும் இல்லைனாலும் என் கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் நான் கடக்கிற சூழ்நிலையிலும் கடந்து போகிற சூழ்நிலை என் கர்த்தர் இருக்கிறார் என்று ஆண்டவரே அப்படியாப்பட்ட ஒரு நிச்சயத்தை, விசுவாசத்தை, நம்பிக்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் பிள்ளைகளை வழி நடத்துகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த விசுவாச பயணத்துல கர்த்தர் உங்களோட நிச்சயமா உங்களோட கூட இருக்கிறார். உங்களை நடத்துகிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார். கலங்காதீங்க, திகையாதீங்க. அவரே உங்கள் தேவனா இருந்து உங்களை வழி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.